அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பழனி கணக்கன்பட்டி சத்குரு ஜீவ சமாதியில நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நவராத்திரி விழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சத்குரு ஜீவ சமாதியில இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை வரைக்கும் நவராத்திரி விழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. நவராத்திரி விழாவோட ஒவ்வொரு நாட்கள்லையுமே தினமும் மாலை வேளைகள்லையும் மதிய வேளைகள்லையும் ஆன்மீக சொற்பொழிவு, கர்நாடக இசை நிகழ்வு, அது மட்டுமல்லாம தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற இசை கலைஞர்களோட பக்தி இன்னிசை நிகழ்வும் மிகவும் சிறப்புடன் நடைபெற இருக்கு. கணக்கன்பட்டியில ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிற பௌர்ணமி, அமாவாசை, புனர்பூச நட்சத்திர பூஜைகள் பற்றிய தேதி நேரத்தையும் வருடந்தோறும் நடைபெற இருக்கிற மகா குரு பூஜை பற்றிய தேதி நேரத்தையும் நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.